வணக்கம் மக்களே, சட்டம் அறிவோம் சேனல்ல மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் வழக்கறிஞர் பிரகதீஷ். நம்ம சேனல்ல இன்று நாம என்ன தகவலை தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, IA என்றால் என்ன அப்படின்னு ஒரு நண்பர் கேள்வி கேட்டிருக்காரு. அதாவது நீதிமன்றத்தில் உங்களுக்கு சிவில் வழக்குகள் இருக்கு அப்படின்னா இந்த IA அப்படிங்கிற வார்த்தையை நீங்க கண்டிப்பா கேட்டிருப்பீங்க. உங்களுடைய வழக்கறிஞர் வந்து புதிதாக ஒரு விண்ணப்பத்தை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யும் போது அதை வந்து ஒரு IA அப்படிங்கிற மாதிரி உங்கள்கிட்ட வந்து குறிப்பிடுவார். இந்த ஐஏக்கு என்ன விளக்கம் அப்படிங்கிறத இன்று நாம தெளிவாக பார்ப்போம். இந்த IA அப்படிங்கிற வார்த்தை ஒரு ஆங்கில வாக்கியத்தின் சுருக்கம் தான். இந்த ஐஏவை ஆங்கிலத்தில் இன்ட்ரீம் அப்ளிகேஷன் அப்படின்னு அழைப்பாங்க. அதாவது இடைக்கால விண்ணப்பம் அப்படின்னு அழைக்கலாம், மனுன்னு சொல்லலாம். அதாவது இடைக்கால மனு அப்படின்னு இதை சொல்லலாம். அதே மாதிரி இன்டர்லோகேட்டரி அப்ளிகேஷன் அப்படின்னு இதை சொல்லுவாங்க. அதாவது இடைச்சொருகல் அப்ளிகேஷன் மனு அப்படின்னு சொல்லலாம். இரண்டுக்குமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான அர்த்தங்கள் தான். அதாவது நீங்க இதை எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஒரு வழக்கு நடந்து கொண்டு இருக்கும்போது புதிதாக ஒரு விஷயத்தை நீதிமன்றத்திற்கு நாம சொல்லணும் அப்படின்னு நினைச்சா தனியா போய் ஒரு வார்த்தைகளால அதுல பதிவு பண்ண முடியாது இல்லையா? அப்போ புதுசா ஒரு விண்ணப்பத்தை நீதிமன்றத்தின் முன்பு, நீதிபதியின் முன்பு வைக்கணும். அந்த புதிதாக நாம ஒரு விண்ணப்பத்தை வைக்கிறோம் அப்படின்னா அதைத்தான் IA அப்படின்னு நம்ம சொல்லறோம். அந்த ஐஏக்கு தனி நம்பர் ஆகும். அதாவது அந்த மனுக்கு புதிதான ஒரு நம்பர் போட்டு அதில் என்கொயரி வைப்பாங்க. அது சரியா அப்படின்னு கேட்டு கவுண்டர் போட சொல்லி எதிர்த்தரப்புக்கும் நோட்டீஸ் போடுவாங்க. இந்த IA வழக்குகள் ஒரு ஒரிஜினல் வழக்குல அதனோடு சேர்ந்தே விசாரிக்கப்பட்டு சில நேரங்களில் வழக்கு முடிகிறதுக்கு முன்னாலேயே அதில் வந்து உத்தரவுகள் பிறப்பிக்கப்படும். இதை உங்களுக்கு இன்னும் தெளிவாக சொல்லணும் அப்படின்னா, இப்போ ஒருத்தர் வந்து ஒருத்தருக்கு ஒரு பிராமிசரி நோட்டை எழுதி வாங்கிட்டு ஒரு கடனுறுதி பத்திரத்தை எழுதி வாங்கி கொண்டு அவருக்கு வந்து ஒரு 10 லட்சம் ரூபாயை கொடுக்கிறார் அப்படின்னு வச்சுப்போம். குறிப்பிட்ட காலங்களுக்குள், அதாவது ஒரு வருடங்களுக்குள் தந்து விடுவேன் அப்படின்னு தான் அவர் அந்த கடனுறுதி பத்திரத்தை எழுதி கொடுத்திருக்காரு அப்படின்னு வச்சுப்போம். அந்த ஒரு வருட காலத்துக்குள் அவர் வந்து அந்த பணத்தை பெற்றுக்கொள்ளவில்லை, திரும்ப தரவில்லை அப்படின்னா நீதிமன்றத்தில் அவர் வந்து ரெக்கவரி ஆஃப் மணி அப்படின்னு ஒரு கேஸை ஃபைல் பண்றாரு அப்படின்னு வச்சுப்போம். இதை ஒரிஜினல் சூட் அப்படின்னு சொல்லுவாங்க, ஓஎஸ் கேஸ் அப்படின்னு நீதிமன்றத்தில் இந்த வழக்கை ஷார்ட்டாக சொல்லுவாங்க. இந்த ஒரிஜினல் வழக்கு வந்து பணத்தை திரும்ப கேட்டு நீதிமன்றத்தில் பதிவு செய்து அந்த வழக்கு நடைபெற்று கொண்டிருக்கும். அதே சமயத்தில் அந்த நபர் என்னிடம் வந்து பணம் எதுவும் இல்லை அப்படின்னு ஒரு கவுண்டரை தாக்கல் பண்றாரு. ஆனா அந்த நபருக்கு சொந்தமான சொத்துக்கள் கொஞ்சம் இருக்கு அப்படின்னு வச்சுப்போம். அப்போ இந்த கடன் கொடுத்த நபர் வந்து அந்த பணத்திற்கு பதிலாக அந்த சொத்தை ஈடாக்க முடியும். அப்போ புதிதாக ஒரு விண்ணப்பத்தை நீதிமன்றத்திற்கு வைக்கிறாரு. அதாவது அவரால் பணம் கொடுக்க முடியல அப்படின்னா அவருடைய சொத்தை வந்து இந்த வழக்கோட அட்டாச் பண்ணுங்க, அதையும் அவர் விற்பனை பண்ணிட்டாரு அப்படின்னா எனக்கு வேற வழியே கிடையாது, பெரிய நஷ்டம் அடைவேன் அப்படின்னு ஒரு விண்ணப்பத்தை நீதிமன்றத்தின் முன்பு வைக்கிறாரு அப்படின்னு வச்சுப்போம். இந்த விண்ணப்பத்தை ஒரு நீதிமன்றம் விசாரிக்கணும் அப்படின்னா அதற்கு புதிய IA நம்பர் போட்டு, அதாவது புதிதாக நாம ஒரு விண்ணப்பத்தை போடுறோம், அதை தான் இன்ட்ரீம் அப்ளிகேஷன் அப்படின்னு சொல்றோம். அதாவது வழக்கு நடந்து கொண்டு இருக்கும் போதே புதிதாக ஒரு விண்ணப்பத்தை போட்டு IA அப்படின்னு அதுக்கு ஒரு நம்பரை கொடுத்து அதுல தனியா என்கொயரி பண்ணி அதுல உத்தரவுகள் போடுவாங்க. இப்போ இந்த வழக்கையே எடுத்துப்போம், அதாவது ரெக்கவரி ஆஃப் மணி இந்த வழக்கையே எடுத்துப்போம். இந்த வழக்குல இப்போ அவர் அந்த சொத்தை அட்டாச் பண்ண சொல்லி ஒரு விண்ணப்பத்தை போடுறாரு. இதுக்கு IA 1 அப்படின்னு ஒரு நம்பரை கொடுக்கறாங்க. அந்த வழக்குல அந்த எதிர்மனுதாரர் பதிலளிக்க சொல்லி கவுண்டர் போட சொல்லியிருப்பாங்க. அப்போ அவர் தரப்பு நியாயத்தை அவர் சொல்லுவாரு. இருந்தாலுமே இந்த கடன் கொடுத்த நபரின் பக்கம் நியாயம் இருக்கு அப்படின்னா நீதிபதி அதை விசாரணை செய்து அந்த பணத்தை பெற்றுக்கொள்ள அவருக்கு வேற வழியே இல்லாத காரணத்தினால அந்த சொத்தை அந்த வழக்கோடு அட்டாச் பண்ணுவார். அதாவது அந்த நபர் இவருடைய பணத்தை கொடுக்காமல் அந்த சொத்தை விற்பனை செய்ய முடியாது. இப்படி ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துவாங்க. அப்போ புதிதாக ஒரு விஷயத்தை, ஒரு விண்ணப்பத்தை நீதிமன்றத்திற்கு நாம சொல்லும் போது IA அப்படிங்கிற ஒரு நம்பர் போட்டு அந்த விண்ணப்பம், அதாவது அந்த மனு புதிய நம்பராக ஃபைல் செய்யப்பட்டு வழக்கு முடிவதற்கு முன்னாலே, அதாவது அந்த ஒரிஜினல் வழக்கு முடிவதற்கு முன்னாலேயே அதுல தீர்ப்புகள் கிடைக்கும். இந்த இடைக்கால விண்ணப்பங்கள் இதற்காக தான் பயன்படுத்தப்படுது. அதாவது இந்த ஐஏக்கள் இதற்காக தான் பயன்படுத்தப்படுது. நீங்க நல்லா தெளிவாக கவனிச்சிங்க அப்படின்னா புதிதாக ஒரு மனு போடுறோம் அப்படின்னா அதுதான் IA அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ உங்களுக்கு இதுல தெளிவாக ஒரு புரிதல் கிடைச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். மீண்டும் இதே மாதிரியான உங்களுக்கான ஒரு சட்டப்பதிவில் சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது வழக்கறிஞர் பிரகதீஷ். நன்றி, வணக்கம்.